வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகாவிற்கு உட்பட்ட திரளி பகுதியில் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறியதால் மக்கள் குடிநீரின்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டதைத் தொடர்ந்து காவிரி குடிநீர் திட்டத்தின் மூலம் திருச்சிக்கு செல்லும் நீரை திரளியில் உள்ள தண்ணீர் தொட்டியிலும் ஏற்ற வேண்டும் என்று கடந்த மாதம் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரிடம் கோரிக்கை மனுவை அளித்தார் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல்மூர்த்தி. அதனை நிறைவேற்றி தந்த ஆட்சியருக்கு பொன்னாடை அணிவித்து தனது நன்றிகளை தெரிவித்தார். மதுரை கோச்சடை பகுதியில் உள்ள சாந்தி சதன் குடியிருப்பு வளாகத்தில் 600 குடும்பங்களின் கழிவுநீர் அருகில் உள்ள கண்மாயில் கலக்கப்படுவதனால் அப்பகுதியில் உள்ள நிலத்தடி நீர் சுகாதாரமற்ற நிலைக்கு மாறியதால் அப்பகுதி மக்கள் நன்னீரின்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சுற்றியுள்ள விவசாய நிலங்களிலும் இந்த கழிவு நீர் கலக்கப்படுவதனால் விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாவதாக அவர் வேதனை தெரிவித்தார்.
ஆட்சியருக்கும் மற்ற இங்க வந்து ஒவ்வொருக்கும் காலை வணக்கம். அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து உங்களுக்கு காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். காவிரி நீர் வெளியில வாங்க முடியல கர்நாடகத்திலிருந்து. ஆனால் எங்களுக்கு காவிரி நீரை திருமங்கலம் திரளிக்கு நீங்க பெற்று தந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், இந்த சாந்தி சதன்ல பாத்தீங்கன்னா நம்ம பிடபிள்யூ கம்மா எங்க எங்க பிடபிள்யூக்காரவங்க மாநகராட்சியில கம்மாயை ஒப்படைச்சிருக்காங்களோ அந்த மாநகராட்சிக்காரவங்க அந்த கம்மாய்களை சரியாக பராமரிக்கிறது இல்லை. காணா போது இந்த கம்மா. இந்த சாந்தி சதன் பக்கத்துல 4 ஏக்கர் உள்ள இந்த பிடபிள்யூ கம்மா மாநகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த சாந்தி சதன் அபார்ட்மெண்ட்ல 600 வீடு இருக்கு. அபார்ட்மெண்ட்ல அந்த 600 வீடும் இந்த கம்மாய்க்குள்ளதான் என்ன செய்யறாங்க, சாக்கடை தண்ணிய விடுறாங்க. ஆனா சாந்தி சதனுக்கு கார்பரேஷன்ல பாதாள சாக்கடை வசதி இருக்கு. ஆனால் அந்த தண்ணி பூரா அங்க இந்த கம்மாயில சூழ்ந்து எப்ப நிக்கிறனால சுத்தி இருக்க பகுதி எல்லாம் போர் போட்டா சாக்கடை தண்ணி அமில தண்ணி தான் வருது. இதுக்கு முன்னாடி நாங்க எவ்வளோ பெட்டிஷன் கொடுத்துட்டோம். ஆனால் இந்த மாநகராட்சி இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால ஐயா நீங்க மாவட்ட ஆட்சியர்களே நீங்க மாநகராட்சியை எடுக்க சொல்லுங்க. ரொம்ப நாள் கொடுத்துட்டே இருக்கோம்.
Right, zone 2 AC Mylairinathan.
No, first அவர் குறிப்பா கேட்ட ஒரு விஷயம், பாத்தாள சாக்கடை UGSS இருந்தாலும் சாந்தி சதன்ல குடியிருக்கிற 600 வீடுகள் வந்துட்டு UGSSக்கு கனெக்ஷன் கொடுக்கறது இல்ல, பின்னாடி இருக்கிற கண்மாய்களுக்கு கழுவி விட்டுட்டு இருக்காங்க.
போகுது சார்.
பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, ஆயக்கட்டு இல்லாத இடங்கள் எல்லாமே நகரப்புறத்துல எல்லாமே WRD மாநகராட்சிக்கு ஒப்படைக்கிறாங்க. அதனுடைய மராமரிப்புல வந்துட்டு பற்றாக்குறை இருக்குங்கிறது சொல்றாங்க. ரெண்டு
சார், அந்த சாந்தி சதன் பின்னால் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி தான் போகுது. இப்போ நம்ம அந்த டாடா கன்சல்டன்சி மூலமாக
அது இல்ல, UGSS இருக்காங்க இருந்தாலும் கூட ஓவர் ஃப்ளோ கான்செப்ட் என்ன வருது?
யூஜிஎஸ்சி இருக்குது சார்.
When UGSS இருக்கும்போது what is the concept of overflow?
அது கொஞ்சம் பிளாக்கேஜ்னால அது வெளியில் போயிருக்கு சார்.
சார் ஒரு நிமிஷம் சார், வலிஞ்சு போகல சார். அவங்க பாதாள சாக்கடை விடுறதே கிடையாது, அந்த கம்மாயில தான் விடுறாங்க. நான் வீடியோ ஆதாரம் எல்லாம் வச்சிருக்கேன்
Check பண்ணிருக்கீங்களா நீங்க?
நான் செக் பண்ணியிருக்கேன் சார்.
சார்.
சார், நம்ம சிஸ்டமே கோச்சடை மெயின் ரோட்டில் வந்து தான் சார் போகணும்.
கொஞ்சம் வெயிட்.
சாந்தி சதன்லேருந்து கோச்சடை மெயின் ரோட்டில் வந்து அதில் கொஞ்சம் அந்த மெயின் ரோடு ஹைவேஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது சார். இதை வந்து இப்போ இந்த டாடா கன்சல்டன்சி மூலமாக அதோட ப்ளஸ் இந்த வைகையாறு எல்லாமே சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட் டிபிஆர் தயார் பண்ணியிருக்கு சார். அதை கூடிய விரைவில் செஞ்சிருவாங்க சார்.
சார் சார் ஒரு 8 ஆண்டுகளாக இதுதான் சார் சொல்லிட்டு இருக்காங்க. 8 வருஷமா இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க ஒழிய பக்கத்துல உள்ள நிலத்தடி நீர்லாம் பாதிக்கப்பட்டு யாருமே போர் போட முடியல. தண்ணி பூரா வேஸ்ட் ஆயிருக்கு. அவ்வளவு பேர் நோயாளியா மாறுறாங்க. 8 வருஷமா இந்த இவங்க கொடுத்துட்டாங்க எனக்கு மாசு கட்டுப்பாடு வாரியம்
See, இது மினி STP பத்தி கிடையாது.
சரி
சோ நீங்கள் அங்கே வீடுகள் எல்லாம் அதிகமா வந்திருக்குன்னா whether you have taken up any கம்ப்ளீட்டா டிஸ்மேண்டில் பண்ணிட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கோ இல்ல கெப்பாசிட்டி என்ஹான்ஸ்மெண்ட்டுக்கு ஏதாவது UGSSல எடுத்திருக்கீங்களா?
பண்ணிடுறோம் சார். இருக்கு சார், எடுத்துருக்கு சார், எடுத்துருக்கு சார். அந்த ஏரியா எடுத்துருக்கு சார்.
இதை நான் பர்சனல் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு எனக்கு கமிஷனருக்கு சொல்ல சொல்லிருங்க எனக்கு.
சரி சொல்லிடுறேன்.
சார். அதே இடத்துல சார் பக்கத்துல ஏற்குடி அச்சம்பத்துல இப்ப வாய்க்கா கட்டுறாங்க சார், வாய்க்கா கட்டுறாங்க. ஆனா சில பேர் தூசி பட்டா அந்த காலத்துல வாய்க்காலுடைய கரைய தூசி பட்டா வாங்கிக்கிட்டு நம்ம வாய்க்கால கட்ட மாடக்குளம் கம்மாய்க்கு போற வாய்க்கால கட்ட விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் பேசாம நிக்கிறாங்க. ஆனா தூசி பட்டா செல்லாதுன்னு ஆர்டர் வந்திருக்கு
அது பர்டிகுலர்ஸ் கொடுங்க. இப்ப கூட நான் ஒரு 2C பட்டாவுடைய அது வந்துட்டு கோர்ட்ல போயிட்டு ஃபேவரபிளா ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு நான் எடுத்திருக்கோம் WRD மூலமா. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு குறிப்பா சொல்லுங்க. நான்
சார். விராட்டி அச்சம்பத்தில் உள்ள வியோ அந்த தடையை அந்த மக்களுக்காக செஞ்சுக்கிட்டே இருக்காரு சார். அந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் கட்ட விடாம தடுக்கிறாங்க.
கோச்சடையோட நான் பார்க்குறேன்.
தாசில்தார் அச்சம்பத்து
West PA.
மேற்கு தாசில்தார்
West RTO PA.
இப்ப ஸ்டாப் ஆகி நிக்குது சார் வாய்க்கா.
புரிஞ்சுட்டீங்களா? என்ன சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
கேட்கல, கவனம் கொடுக்கறது இல்ல. 2C பட்டானா வச்சுக்கிட்டு WRD டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாய்க்கால் வேலை பண்ண போறான்னு கூட அலோ பண்றது இல்ல. விஏஓ வந்துட்டு ஃபேவரபிளா பண்றாங்கன்னு சொல்றாங்க. என்கொயரி பண்ணிட்டு எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க.
சார், கட்ட விடாம நிப்பாட்டி வச்சிருக்காங்க சார்.
நெக்ஸ்ட்.
தயவுசெய்து பஸ் உள்ள விழுந்துரு சார்.
கால்வாயினுடைய WRD தலைவர் நான் தான் சார், மாடக்குளங்கம்மா தலைவர். இது வந்து தொடர்ந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த பகுதியில். ஒருத்தர்லாம் வந்து அடைச்சிட்டாங்க, காங்கிரீட்டே போட விடாமல் நிப்பாட்டிட்டாங்க. என்னன்னு கேட்டால் அவர் மாட்டு கொட்டத்துக்கு தண்ணி உள்ளே போகணும், அந்த தண்ணி கழிவு வரக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் போராடிட்டு அந்த
சார், மாவட்ட ஆட்சியர் அவர்களே.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.